இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா இன்ஜின் பெட் ரப்பருங்க. பொதுவாக இன்ஜினுக்கு வந்து எல்லா வண்டிக்கும் ஆட்டோக்கு வந்து பெட் ரப்பர் வரும். அந்த பெட் ரப்பர் போயிடுச்சுன்னா சில பேர் என்ன பண்ணுவீங்க, ஒரிஜினல் போடுவீங்க, சில பேர் வந்து லோக்கல் போடுவீங்க. லோக்கல் போட்டால் என்ன நடக்கும், ஒரிஜினல் போட்டால் என்ன நடக்கும் தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். நீங்கள் இன்ஜின் ரப்பர் லோக்கல் போட்டால் என்ன நடக்குன்னா, இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் லோக்கல் போட்டிங்கன்னா ரெண்டு இடத்துல வைப்ரேஷன் சவுண்டு வருங்க. அது எந்த இடத்துல வைப்ரேஷன் சவுண்ட்னா, இப்போ இன்ஜின் ஆனால் வந்து வைப்ரேஷன் சவுண்டு வரும். நீங்கள் வண்டி ஓட்டும் போதே அப்படியே வைப்ரேஷன் ததறனா அப்படியே வண்டி ஒதுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது எங்கே வைப்ரேஷன் வரும்னா விண்ட்ஸ்க்ரீன் ஃப்ரண்ட்டில் அந்த கண்ணாடி வருது பாருங்கள், அந்த கண்ணாடி இடத்துல வைப்ரேஷன் சவுண்டு வரும் நீங்கள் லோக்கல் போட்டால். அதனால் இன்ஜின் எப்பவுமே வந்து அந்த பெட் ரப்பர் கட் ஆகிடுச்சுன்னா முடிஞ்ச அளவு ஒரிஜினல் போடுங்க, லோக்கல் போடாதீங்க. ஏன்னா லோக்கல் போட்டிங்கன்னா இந்த வைப்ரேஷன் சவுண்டு ஒன்று ரெண்டு இடத்துலையும் வரும். ஒன்று இன்ஜின் அந்த சைடில் வைப்ரேஷன் சவுண்டு வரும், உங்களுக்கு பாடியே அப்படியே அந்த வைப்ரேஷன் சவுண்டு வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு இன்ஜின் அந்த வைப்ரேஷன் சவுண்டு. அடுத்து விண்ட்ஸ்க்ரீன் கண்ணாடி, விண்ட்ஸ்க்ரீனில் கண்ணாடி மாட்டுவோம் பாருங்கள், பெரிய கண்ணாடி ஃப்ரண்ட்டில், அந்த கண்ணாடி ஏண்டா வந்து உங்களுக்கு வைப்ரேஷன் சவுண்டு வரும். ஏன் ஃப்ரண்ட்டில் அந்த வைப்ரேஷன் சவுண்டு வருதுன்னா வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த கண்ணாடி வந்து ஃபுல்லாகவே வந்து பீடிங் தான் வரும், ரப்பர் பீடிங் தான் வரும். அதனால் வந்து அந்த கண்ணாடிக்கும் அந்த விண்ட்ஸ்க்ரீனுக்கும் வந்து அந்த கிரிப்னஸ் இருக்காது. அதாவது இந்த சப்போர்ட்டு கொடுக்குறது தான் வந்து அந்த கண்ணாடி கீழே விழாமல் இருக்கிறது தான் வந்து அந்த ரப்பர் பீடிங் கொடுப்பாங்க கண்ணாடி. அதனால் இந்த டைட் ஃபிட்டிங், அந்த இரும்பு மாதிரி அந்த அலுமினியம் மாதிரிலாம் அந்த ஃபிட்டிங் டைட் ஃபிட்டிங் கிடையாது. அது மாதிரி இருந்ததுன்னா முன்னாடி வந்து உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் சவுண்ட் வராது. அதனால் முடிஞ்ச அளவு இன்ஜின் பெட் ரப்பர் கட் ஆகிடுச்சுன்னா ஒரிஜினல் கிடச்சுன்னா ஒரிஜினல் போட்டுருங்க. அது ஒரிஜினல் கிடைக்காத பட்சத்தில் வேணால் நீங்கள் வந்து லோக்கல் போட்டுங்க. ஏன்னா அப்போ நீங்கள் தப்பி தவிர இந்த லோக்கல் போட்டிங்கன்னா இந்த சில வண்டியில் வந்து இந்த ஃபால்ட்டு வரும். ஏன்னா சில வண்டியில் செட் ஆகிடும், செட் ஆகிட்டுனா கூட உங்களுக்கு அந்த சவுண்டுலாம் வராது. அது ரேர், அது சில வண்டியில் செட் ஆகுது. சில பேருக்கு தெரியும் இந்த விஷயம் வந்து, சில பேருக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவு இன்ஜின் பெட் ரப்பர் கட் ஆகிடுச்சுன்னா புதுசு ஒரிஜினல் கம்பெனி இது போட்டுங்க. நீங்கள் வேறு எது ஒரு லோக்கல் ஒன்றா போட்டுங்க. ஆனால் இந்த பெட் ரப்பர் மட்டும் முக்கால்வாசி அந்த ஒரிஜினல் போட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.